வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் சாதம். ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக எந்த ஒரு வெங்காயம் தக்காளி எதுவுமே நறுக்காமல் ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு தேங்காவை ஃபஸ்ட்டு ஒரு 2 தேங்காவை துருவி வச்சுருக்கோம். அது கூட 3 ஏலக்காய் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கணும். இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து 1.5 உலக்கு பொங்க போகிறோம். அதுக்கு 3 கப் தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை பொடி, பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்குறோம். இது நல்ல இதான உடனே இதில் கொஞ்சோண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா தாளிசம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் தேங்காய் பாலை சேர்த்துக்கணும். தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம அப்படியே இந்த இதில் உப்பு போட்டுட்டு தேங்காய் பாலை முறை கூட விடாமையே நம்ம இதில் அரிசியை சேர்த்து குக்கரை போட்டு மூடி வச்சு எடுத்துட்டால் நம்மளோட தேங்காய் பால் சாதம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு வெறும் தேங்காய் பால் மட்டும்தான் செய்கிறது, அதனால் ருசி நல்லாயிருக்கும். இப்போ அரிசியை நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறோம். நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கோம். இதில் பாஸ்மதி அரிசிலேயே நீங்கள் செய்யலாம். அப்படியே ஒரு புலாவ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ இதில் அரிசியை சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட தேங்காய் பால் சாதம் ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஈஸி அண்ட் டேஸ்டியாக தேங்காய் பால் சாதம் ரெடி. இதுக்கு நான்வெஜ் காம்போ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவாங்க.